Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் 514வது நாமம் தொடங்கி 534வது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் மூலாதார அம்புஜாரூடாயை நமக என்பதாகும். மூலாதார தாமரையில் வீற்றிருப்பவள். 4 இதழ்கள் கொண்ட தாமரையின் வடிவில் ஆசன துவாரத்தின் மேல் அமர்ந்துள்ளது மூலாதாரம். குண்டலினி உறங்கும் இடம் அதுவே. 515வது நாமம் ஓம் பஞ்சவக்த்ராயை நமக என்பதாகும். 5 முகம் உள்ளவள். ஆகாயம் முதல் பிருத்திவி, அதாவது பூமி ஈராக உள்ள 5 பூதங்களை உணர்த்தும் வகையில் சாக்கினி 5 முகங்களுடன் திகழ்கிறாள். 516வது நாமம் ஓம் அஸ்தி சம்ஸ்திதாயை நமக என்பதாகும். எலும்பில் உறைபவள். மேதஸ்தாதுவின் சாரமாகத் தோன்றி உடலுக்கு வலிமையை தரும் எலும்பில் உறைகிறாள். 517வது நாமம் ஓம் அங்குஷாதி பிரகரணாயை நமக என்பதாகும். அங்குஷம் முதலானவற்றை தாங்கியவள். அங்குஷம், புத்தகம், தாமரை, ஞான முத்திரை ஆகியவை சாக்கினியின் ஆயுதங்கள். தாமரை அமைதியின்மையை அழிக்கிறது, ஞான முத்திரை அறியாமையை அழிக்கிறது. எனவே அவை இரண்டும் ஆயுதமாயின. 518வது நாமம் ஓம் வரதாதி நிஷேவிதாயை நமக என்பதாகும். வரதா முதலியவர்களால் வழிபடப்பட்டவள். வரதா, ஸ்ரீஹி, ஷண்டா, சரஸ்வதி ஆகிய நால்வரும் சாக்கினியை வழிபடுகின்றனர். 519வது நாமம் முக்த ஓதன ஆசக்த சித்தாயை நமக என்பதாகும். பயற்று பொங்கலில் ஈடுபாடு உள்ளவள். பயறு முதலான தானியங்களில் உள்ள புரதச்சத்து எலும்பு வளர்ச்சிக்கு ஏற்றது. 520வது நாமம் ஓம் சாக்கினி அம்பா ஸ்வரூபிண்யை நமக என்பதாகும். சாக்கினி அன்னை வடிவினள். மேற்கண்ட இயல்புகளுடன் தியானித்து மூலாதாரத்தை தொடுவது சாக்கினி நியாசமாகும்.
521வது நாமம் ஓம் ஆக்ஞா சக்கராப்ஜ நிலையாயை நமக என்பதாகும். ஆக்ஞா சக்கர தாமரையில் இருப்பவள். குண்டலினி சக்தி சகசிராரத்திற்கு செல்ல ஆணையிடும் இடமாதலால் ஆக்ஞா சக்கரம் என்றனர். ஈரிதழ் தாமரை வடிவத்தில் உள்ள ஆக்ஞா சக்கரம் மனத்தத்துவத்தின் இருப்பிடமாகும். 522வது நாமம் ஓம் சுக்லவர்ணாயை நமக என்பதாகும். வெண்ணிறம் உடையவள். மனத்தின் தூய்மை மற்றும் அமைதியை உணர்த்த ஹாக்கினி யோகி வெண்மை நிறத்துடன் திகழ்கிறாள். 523வது நாமம் ஓம் ஷடானனாயை நமக என்பதாகும். ஆறு முகங்கள் உள்ளவள். ஷட் என்றால் ஆறு, ஆனனம் என்றால் முகம். பஞ்சபூதங்கள் மற்றும் மனம் ஆகியவற்றை உணர்த்த ஆறு முகங்களை கொண்டு விளங்குகிறாள். 524வது நாமம் ஓம் மஜ்ஜா சம்ஸ்தாயை நமக என்பதாகும். மஜ்ஜை என்னும் தாதுவில் இருப்பவள். எலும்பின் உள்ளே உள்ள திரவம் மஜ்ஜை எனப்படும். உடலியலார் ஆங்கிலத்தில் போன் மேரோ என்பர். தமிழில் என்புட் குழம்பு எனலாம். அதனுள் உறையும் யோகினி ஹாக்கினி ஆவாள். 525வது நாமம் ஹம்சவதி முக்கிய சக்தி சமன்விதாயை நமக என்பதாகும். ஹம்சவதி முதலான சக்திகளுடன் கூடியவள். ஹம்சவதி, க்ஷமாவதி ஆகிய இரண்டு சக்திகள் ஹாக்கினியை சூழ்ந்து இருக்கின்றனர். 526வது நாமம் ஹரித்ராணைக்க ரசிகாயை நமக என்பதாகும். மஞ்சள் பொங்கலில் தனித்த விருப்பம் உள்ளவள். மஞ்சள் பொடி கலந்த பொங்கல் ஹரித்ரான்னம் எனப்படும். அது எலும்பினுக்குள்ளே இருக்கும் திரவத்தை நன்கு பாதுகாத்து வலிமையான எலும்பை உருவாக்கும். 527வது நாமம் ஓம் ஹாக்கினி ரூபதாரிண்யை நமக என்பதாகும். ஹாக்கினி என்ற வடிவை கொண்டவள். மேலே கூறப்பட்ட இயல்புகளுடன் தியானித்து புருவ மத்தியை தொடுவது ஹாக்கினி நியாசமாகும். வகுப்பில் ஆசிரியரின் கேள்விக்கு பதிலளிக்கும் மாணவன் இடையில் சற்றே யோசிக்கும் பொழுது தன்னை அறியாமலேயே புருவ மத்தியில் விரலை வைத்தவுடன் விட்ட இடத்திலிருந்து பதிலை தொடருவான். இதனை நாம் அனுபவத்தில் காணலாம். மனத்தத்துவம் புருவ மத்தியில் உள்ளது என்பது யோக நூல்களின் கருத்து. அந்தந்த சக்திகளின் இடத்தை தொட்டு நியாசம் செய்வது, அந்தந்த சக்திகளை செயல்படச் செய்வதே யோகினி நியாசத்தின் பயனாகும்.
528வது நாமம் ஓம் சகஸ்ரதள பத்மஸ்தாயை நமக என்பதாகும். 1000 இதழ்கள் உள்ள தாமரையில் இருப்பவள். உச்சந்தலையில் பிரம்மராந்திரம் என்ற இடத்தில் 1000 இதழ்கள் உடைய தாமரை மலரின் வடிவத்தில் அமைந்துள்ளது சகஸ்ராரம். அங்குள்ள யோகினி யாக்கினி எனப்படுவாள். 529வது நாமம் ஓம் சர்வவர்ணோபசோபிதாயை நமக என்பதாகும். எல்லா நிறங்களாலும் பிரகாசிப்பவள். எண்ணற்ற நிறங்களில் ஈடற்ற அழகுடன் திகழ்பவள் யாக்கினி யோகினியாவாள். 530வது நாமம் ஓம் சர்வ ஆயுததராயை நமக என்பதாகும். எல்லா ஆயுதங்களும் ஏந்தியவள். எண்ணற்ற கைகளில் எண்ணற்ற ஆயுதங்களை தாங்கி நிற்பாள். 531வது நாமம் ஓம் சுக்ல சம்ஸ்திதாயை நமக என்பதாகும். சுக்கிலத்தில் அமர்பவள். எல்லா சக்திகளின் சாரமாக ஜீவசக்தியாக சுக்லம் எனப்பட்ட விந்து உருவெடுக்கிறது. அதனுள் உறைபவள் யாக்கினி. 532வது நாமம் ஓம் சர்வதோமுக்கியை நமக என்பதாகும். எங்கும் முகம் உள்ளவள். எல்லா திசைகளிலும் எண்ணற்ற முகங்களைக் கொண்டு விளங்குகிறாள். 533வது நாமம் ஓம் சர்வவோதன பிரீத்த சித்தாயை நமக என்பதாகும். எல்லா உணவுகளிலும் விருப்பம் கொண்ட மனத்தினள். பாயசான்னம் முதலான அனைத்து வகையான உணவுகளிலும் விருப்பமுடையவள். சுக்கில வளர்ச்சிக்கு எல்லா விதமான அன்னங்களும் தேவை. அதனை உணர்த்த யாக்கினி எல்லா அன்னங்களிலும் விருப்பம் கொண்டிருக்கிறாள். நிறைவாக வரும் 534வது நாமம் ஓம் யாக்கினி அம்பா ஸ்வரூபிண்யை நமக என்பதாகும். யாக்கினி அன்னை வடிவினள். மேற்கண்ட இயல்புகளுடன் தியானித்து உச்சந்தலையை 10 முறை தொடுவது யாக்கினி நியாசமாகும். 474வது நாமம் தொடங்கி 534வது நாமம் வரை அம்பிகையின் யோகினி வடிவங்கள் குறித்த செய்திகளை அழகாய் தெரிந்து கொண்டோம். இத்துடன் யோகினி வடிவம் குறித்த நாமங்கள் நிறைவு பெறுகின்றன. இனிவரும் நாமங்களில் தேவியின் விபூதிகள், அதாவது பெருமைகள் இடம்பெறுகின்றன. விண்டுரை செய்குவன் கேளாய் புதுவை விநாயகனே, தொண்டு உனது அன்னை பராசக்திக்கு என்றும் தொடர்ந்திடுவேன். பண்டை சிறுமைகள் போக்கி என் நாவில் பழுத்த சுவை தென்தமிழ் பாடல் ஒரு கோடி மேவிடச் செய்குவையே என்ற மகாகவியின் பிரார்த்தனையோடு இன்றைய நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம்.
நாளையும் அன்னையின் சிறப்பை கூறும் பெயர்களையும் அதற்கான பொருளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் 514வது நாமம் தொடங்கி 534வது நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.